தோழர்கள் ஒரு நிமிடம் நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கூட்ட அறிவிப்பு. 3/9/25 புதன் மாலை 6 மணிக்கு மணியம்மை அரங்கத்தில் பெரியார் திடல் வேப்பூர் சென்னையில் சிறப்பு கூட்டம் நடைபெற இருக்கிறது. தலைப்பு தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கை. சிறப்பு பேச்சாளர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்கள் இந்த கூட்டத்திற்கு வருகை தந்து கூட்டத்தை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். 4/9/25 வழக்கமாக நடக்கும் வாசகர் வட்டத்தின் 2564ஆம் நிகழ்வு. தலைமையுரை வழக்கம்போல் வழக்கறிஞர் அவர்கள் தலைமை உரை. சிறப்புரை விசி வில்வம் அவர்கள். தலைப்பு பேலியோ உணவு முறை என்றால் என்ன என்ற பேச்சு வில்வம் அவர்கள் பேச இருக்கிறார்கள். இந்த உணவு முறையை அனைவரும் கேட்டு பலனடைய இருக்குமாய் அனைவரும் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். 2/9/2005 தாம்பரம் மாவட்டத்தில் அதிரடி மாண்புமிகு அதிரடி அன்பழகன் அவர்கள் ஓட்டு திருடர்கள் என்ற தலைப்பில் பேச இருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சிக்கும் கலந்து கொண்டு அந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்குமாறு அனைவர் சார்பிலும் நான் கேட்டுக்கொள்கிறேன். இறுதியாக எப்பொழுதும் பெரியார் உலகத்தில் கேட்டிருக்கிறோம். அதன் பலனாக இன்று நன்கொடை கொடுத்தவர்கள் கொடுத்து விட்டவர்கள் கூடுவாஞ்சேரி ராஜு அவர்கள் 10,000 அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஆ வெங்கடேசன் 2,000 அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஜனார்த்தனம் 2,000 கொடுத்திருக்கிறார்கள். ஆறுமுகம் 500 ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். இன்று வசூல் 14,500 IOB கணக்கில் சேர்க்கப்பட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். கொடுக்கிறேன் என்று சொன்னவர்களும் கொடுக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கிறவர்களும் உங்களுக்கு நீங்க எவ்வளவு தொடர் தொகை தர விரும்புகிறீர்களோ அதை கமெண்ட் சொல்லிவிட்டால் எங்களுக்கு மற்ற பணி செய்ய எங்களுக்கு ஏதுவாக இருக்கும் என்பதை மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு இந்த பெரியார் உலகம் பணி சீரும் சிறப்புமாக முடிய நம்முடைய பங்கு இருக்க வேண்டும் என்று அனைவரும் நினைத்து உங்களால் முடிந்த அளவு கொடுங்கள். 500 1000 ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று நான் தனசேகர் நண்பரை கேட்டேன். அவர் 1000 ரூபாய் என்றார். 1000 ரூபாய் கொடுக்க வேண்டாம், ஒரு வாரத்துக்கு 500 ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று கேட்டேன். அவர் மிகுந்த மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டார். அவருக்கு நாம் அனைவரும் நன்றி பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். அது போன்று 500 1000 எந்த அளவுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நான் நிதி கேட்பது, நிதி வாங்குவது எவ்வளவு கஷ்டம், துன்ப கஷ்டமான வேலை என்பது எனக்கு தெரியும். நான் பொறுப்பேற்ற பிறகு பகுத்தறிவாளர் கழகத்தில் 2 மாநாடுகள் நடந்திருக்கிறது. முதல் மாநாட்டிற்கு 12,40,000 ரூபாய் வசூலித்து மாநாட்டை செஞ்சியில் சிறப்பாக நடத்தினோம். அடுத்து இன்னொரு கூட்டத்தை திருச்சியில் நடத்தினோம். அதற்கு 17 லட்சத்து சில்லறை ரூபாய் நன்கொடை வசூலித்து நன்கொடை மாநாடு செலவுக்காக மீதி பணத்தை சில லட்சங்கள் இருக்கிறது. அதில் ஆசிரியரிடம் பெரியார் உலகத்தில் கொடுக்க இருக்கிறது. ஏன் சொல்கிறேன் என்றால், நன்கொடை கேட்பது இதோ தருகிறேன் அப்போதுன்னா நான் உடனே அதை ஒரு போலியோ ஓபன் பண்ணிடுவேன். இளவழகன் 5000 கொடுக்குறேன்னு சொன்னார் இந்த தேதியில. அப்புறம் ஒரு வாரம் கொடுத்துன்னா ஒரு வாரம் போட்டு கேட்போம், என்னங்க ஒரு வாரம். இது மாதிரி நம்ம தோழர்கள் அனைவரையும் இவ்வளவு கேட்டு கேட்டு சிலர் பெரிய மாவட்டங்கள் ஒரு பைசா கூட கொடுக்காம மாநாடுக்கு வந்து சிறப்பாக மாநாடு சிறப்பாக வந்தார்கள், நன்கொடை கொடுக்கவில்லை. இது மாதிரி இருக்கு. சரி, இதெல்லாம் வந்து ஒரு எல்லா இடத்திலும் நடக்க வேண்டிய நடக்கக்கூடிய இதுதான். இதனால் கொடுத்தால் நல்லவர், கொடுக்காவிட்டால் இது என்று யாரும் எண்ணக்கூடாது. இந்த பொது பணிக்கு வந்துவிட்டால் சில பொதுப்பணி வந்தால் சில இடர்பாடுகள் ஏற்படும், இன்னல்கள் வரும். இப்போ உதாரணத்துக்கு செய்யாறு மாவட்டம் பெரிய மாவட்டம், ஆசிரியர் தான் தலைவர். அந்த மாவட்டத்திலிருந்து எவ்வளவு கிடைத்திருக்கும் என்று நீங்கள் யாராவது ஒரு சரியான ஒரு தொகையை சொல்லுங்கள். பெரிய மாவட்டம் செய்யார், ஆசிரியர் தலைவர், எல்லா பொறுப்பாளர்களும் இருக்கிறார்கள். அந்த மாவட்டத்திலிருந்து மாவட்ட செலவு எவ்வளவு வந்திருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஒரே ஒரு 1000 தான் வந்தது.
ராணிப்பேட்டை மாவட்டம் பல தடவை போயிருக்கேன், பக்கமா இருக்கிறதுனால அடிக்கடி போயிட்டு வந்திருக்கேன். அவர் கொடுத்தது பெரிய ஜீரோ. எப்படி இப்போ எலெக்ஷன் கமிஷன்ல வந்து முகவரியில ஜீரோ போட்டாங்க, அதே மாதிரி ஜீரோ தான். இதெல்லாம் வந்து கேட்கும்போது நம்ம தோழர்கள் ஏன் இப்படி இருக்கிறார்கள் என்று வருத்தப்பட வேண்டியது. ஆனால் மறந்துவிட வேண்டியதுதான். மறப்போம், மன்னிப்போம். அண்ணா வழி சென்று சென்று செயல்பட்டால்தான் இந்த பொது வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க முடியும் என்பதை நான் பணிவுடன் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதனால் மீண்டும் மீண்டும் உங்களால் முடிந்த அளவு நிதியை கொடுத்து உங்கள் பணியை முடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு நன்கொடை பெயரிலேயே தங்கத்தை வைத்திருக்கிறார்கள். திருமதி மாணமிகு தங்கலட்சுமி அவர்கள் பொதுக்குழு உறுப்பினர் இந்த மாநாட்டிற்கு 1000 ரூபாய் கொடுத்திருக்கிறார். பெரியார் உலகத்துக்கு அடுத்து வரப்போகுது இல்லையா? அம்மா நன்றி அம்மா.
நன்றி நன்றி.
தொடக்க உரையை வழக்கறிஞர் அவர்கள் ஆற்றுவார்கள்.